பாருங்க, எங்கெங்கும் இந்த நெல் வயல்கள். வாவ்! ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி நிலானி. இப்பொழுது சீனாவின் ரொம்ப ரொம்ப கிழக்கு இருந்து உங்களுக்கு இருக்கிறேன். பாருங்க, என்ன காட்சி, செம்மையான காட்சி இல்லையா? இந்த ஃபுயன் நகர் சீனாவின் மிக இங்கே காற்று அதிகம். இந்த ஃபுயன் நகர் சீனாவின் மிக கிழக்கு பகுதியிலிருந்து இந்த அமைந்துள்ளது. அதனாலேயே வா, பாருங்க, என்னோட பின்னாடியில செம்மையான வியூ எப்படி இந்த ஒரு ஒரு ஓவியம் போலவே இருக்குது பாருங்க. நம்மள இந்த நகரிலிருந்து கடந்த ஆண்டு சுமார் இந்த நூற்று இல்லையே நூற்று பதினெட்டு இந்த கிலோ இந்த தானியங்கள் அறுவடை செய்யப்படுகிறது பாருங்க. இப்பொழுது தன் தமிழ்நாட்டுல இந்த நெல் அறுவடை எப்பொழுது வரும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. செம்மையான வியூ உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்க.